அல்லேலூயா. பாருங்க, அடுத்ததாக நான் ஒரு பாடல், ஒரு சிறப்பான ஒரு மிகவும் முக்கியமான ஒரு பாடல்னு சொல்லலாம். பாடல் எண் ஒன்று. அந்த பாடல் நம்ம எல்லாத்துக்கும் தெரிந்த ஒரு பாடல் தான். பிரியமானவனே உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. இது இப்போ இல்லை, முன்னாடி இது வந்த பாடல் வந்த புதுசில் எல்லாரும் திருமண வீட்டிலே அந்த சின்ன பிள்ளைங்கள்லாம் டான்ஸ் ஆடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? எதற்காகனா வாழ்க்கை ஒரு போராட்டம், நல்லதொரு போராட்டம் அப்படின்னு ஒரு அட்வைஸ் கொடுக்குற ஒரு சாங். எல்லாத்துக்கும் தெரிந்த ஒரு பாடல் தான் இது. எதற்காக ஒரு முக்கியமான பாடல் தான். முதல் முதலாக நான் சின்ன பிள்ளையில அந்த பாட்டு தான் அந்த டான்ஸ் ஆடின ஞாபகம் எனக்கு இருக்குது. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு தெரிந்த, ஏன்னா இந்த பாடல் வந்து மிகவும் முக்கியமான ஒரு பாடல். ஏன்னா இது வந்து ஒவ்வொரு நம் வாழ்க்கையில் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள் இதில் அதிகமாக இருக்குது. பாருங்கள், பிரயாணத்தில் மேடு உண்டு, பள்ளங்கள் உண்டு சொல்லி நம்ம போகிற நம்ம வாழ்க்கிற வாழ்க்கை வந்து நம்ம எல்லாருக்கும் சோதனை, பிரச்சனை, பாடுகள் உண்டு. என்ன பாடுகள் இல்லாத கிறிஸ்தவ ஜீவியம் ஒன்று இல்லை. அப்போது அப்படி பாடுகள் படும்போது நாம் நினைவு கொண்டு வர வேண்டிய பாடல் தான் இந்த பாடல். என்ன நம்ம போராட்டம் வரும்போது இது நல்ல போராட்டம் சொல்லுவோமா? எப்போ சொல்லுவோம்? அந்த போராட்டம் முடியும் போது சொல்லுவோம், ஆமாம் தேவன் வந்து இந்த போராட்டம் எனக்கு அனுமதித்தது நல்லதுன்னு சொல்லுவோம். எத்தனை பேர் சொல்லியிருக்கீங்க? ஆ அப்படிப்பட்ட காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு சூழ்நிலையும் தாண்டி வரும்போது நம்ம நினைக்கிற நினைப்பது உண்டு. ஸோ அந்த பாடலை நம்ம உற்சாகமாக பாடுவோமா? எல்லாம் ஓட்டப்பந்தயம் ஓடுகிறாய் ஒழுங்கின்படி எல்லாம் வ அந்த பாடல் வரிகள்லாம் அப்படி ர உணர்ந்து நம்ம பாடும்போது நம்ம வாழ்க்கையில் இந்த பாடல் வந்து நம்ம எல்லா சூழ்நிலையும் போகும்போது ஜெயிக்கிற ஒரு நம்பிக்கை ஊட்டுகிற ஒரு பாடல். எல்லாரும் இணைந்து பாடலாமா? பிரியமானவனே உன் ஆத்துமா வாழ்வது போல். மாணவனே உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகளே. பிரியமானவளே உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. வாழ்க்கை என்பது போராட்டமே, நல்லதொரு போராட்டமே. வாழ்க்கை என்பது போராட்டமே, நல்லதொரு போராட்டமே. ஆவிதரும் பட்டயத்தை, ஆவிதரும் பட்டயத்தை எடுத்து போராடி வெற்றி பெறு, எடுத்து போராடி வெற்றி பெறு. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போ நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. பிரயாணத்தில் மேடு உண்டு, பள்ளங்களும் உண்டு. பிரயாணத்தில் மேடு உண்டு, பள்ளங்களும் உண்டு. மிதித்திடுவா தாண்டிடுவா, மிதித்திடுவா தாண்டிடுவா. மான்கால்கள் உனக்கு உண்டு மறவாதே, மான்கால்கள் உனக்கு உண்டு மறவாதே. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போ நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. ஓட்டு பந்தயம் நீ ஓடுகிறாய், ஒழுங்கின்படி ஓடு மகனே. ஓட்டு பந்தயம் நீ ஓடுகிறாய், ஒழுங்கின்படி ஓடு மகனே. நெருங்கி வரும் பாவங்களை, நெருங்கி வரும் பாவங்களை உதறி தள்ளிவிட்டு ஓடு மகனே, உதறி தள்ளிவிட்டு ஓடு மகனே. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போ நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போ நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. அல்லேலூயா. எல்லாருக்கும் நம்பிக்கை வந்துட்டா. வாழ்க்கையில் கஷ்டங்கள் சூழ்நிலைகள்லாம் வந்தாலும் கர்த்தர் நம்ம கூட, நம்ம ஆவி நம் பட்டயத்தை எடுத்து வேதாகமத்தை எடுத்து வாசித்து ஜெபித்து நிறைய அற்புதங்களை நாம் பெற்றுக்கொள்ளலாம்.